உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் venkee rathinam. தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் தொகுதியில் வெல்ல போவது யாரு? முதலாவதா நாம மதுரை மாவட்டத்துல இருக்கக்கூடிய பத்து தொகுதிகள் அப்படிங்கிறத பார்த்திருந்தோம். கிட்டத்தட்ட பல பேரும் நீங்க சரியா கணிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. சில உடன்பிறப்புகள் அதுல வந்து அவர்களுடைய பிறப்புக்கே உரிதான ஆபாச கமெண்டுகள் அப்படிங்கிறதெல்லாம் போடுவாங்க. பட் அதை நாம கடந்து போறோம். பட் அதே நேரத்துல அவர்களோட கதறலை ரசிச்சுக்கிட்டே கடந்து போறோம். அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்க போறது மலைக்கோட்டை மாநகரான திருச்சி மாவட்டம். திருச்சி மாவட்டத்துல வெல்ல போவது யார்? திருச்சி மாவட்டத்துல இருக்கக்கூடிய தொகுதிகள் மொத்தம் ஒன்பது தொகுதிகள். லால்குடி, மணச்சநல்லூர், மணப்பாறை, முசிறி, ஸ்ரீரங்கம், திருவெறும்பூர், துறையூர் தனி, திருச்சி கிழக்கு, திருச்சி மேற்கு. இந்த ஒன்பது தொகுதிகள்ல யார் வெல்ல போறாங்க, யார் யாருக்கு சீட்டு கொடுக்கறதுக்கான சாத்தியம், அதுல வெல்ல போவது யார் அப்படிங்கறதான் நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே திருச்சி அப்படின்னா தமிழ்நாட்டோட மத்திய பகுதி, துணை தலைநகரம் அப்படின்னு கூட சொல்லலாம். திமுகவை பொறுத்த வரைக்கும் திருச்சியில யாருக்கு சீட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிறத ரொம்ப எளிதா சொல்லிடலாம். ஏன்னா ஒரு காலகட்டத்திலாம் அமைச்சர் கே என் நேரு யாரை கை காட்டுறாரோ அவர்கள் தான் சட்டமன்ற வேட்பாளர்கள். இன்னைக்கு நிலை அப்படிங்கிறது அப்படி இல்லை. ஏன்னா கே என் நேரு அவர்களுக்கு போட்டியா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இப்போ இருக்கார் அப்படிங்கிறதால அவரோட ஆதரவாளர்களுக்கும் கே என் நேருவோட ஆதரவாளர்களுக்கும் சீட் வாங்குறதுல கடுமையான போட்டி அப்படிங்கிறது இருக்கு. அது மட்டும் இல்லாம நேருவோட ஆதரவாளர்களை தோற்கடிக்கணும் அப்படின்னு அன்பில் மகேஷ் கேங்கும், அன்பில் மகேஷோட கேங்கை எப்படியாவது தோற்கடிக்கணும் அப்படின்னு கே என் நேரு அவர்களோட கேங்கும் மாத்தி மாத்தி குளிபறிச்சிக்கக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறதும் கொஞ்சம் உச்சபட்சமாவே நடக்கும். மறுபக்கம் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் திருச்சியோட ஆளுமைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப குமார் அவர்கள் இருக்காரு. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள் பரஞ்சோதி அவர்கள், ரத்தினவேல் அவர்கள், முன்னாள் அமைச்சர் சிவபதி அவர்கள், முன்னாள் அரசு தலைமை கொறடா மனோகரன் அவர்கள் கூட, இப்படி பல ஆளுமைகள் இருக்காங்க. அதோட முன்னாள் அமைச்சர் வளர்மதி, தற்போது மத்திய மாநகர் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய திரு ஜே சீனிவாசன் உள்ளிட்ட பல ஆளுமைகள் அதிமுகவிலும் இருக்காங்க. அப்ப விவிஐபிக்களுக்கும் பணத்திற்கும் பஞ்சமில்லாத ஒரு தொகுதி, ஒரு மாவட்டம் அப்படின்னு திருச்சி மாவட்டத்தை சொல்லலாம். திருச்சி மாவட்டத்துல நீங்க பெரும்பான்மை வாக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா முத்தரையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்காங்க. அதன் பிறகு மற்ற எல்லா சமூகமும் கலவையா இருக்கு. தலித் சமூகத்தினரா இருக்கட்டும், இஸ்லாமிய சமூகத்தினரா இருக்கட்டும், பிற முக்குலத்தோரா இருக்கட்டும், எல்லா சமூகங்களும் கலவையா இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் அப்படின்னு இந்த திருச்சி மாவட்டத்தை சொல்லலாம். இதுல முதல் தொகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா அமைச்சர் நேருவோட சொந்த ஊரான காணக்கிளிய நல்லூரை உள்ளடக்கிய லால்குடி தொகுதி. இது ஒரு வித்தியாசமான தொகுதி.
தற்போதைய லால்குடி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் சவுந்தரபாண்டியன். தொடர்ச்சியா நாலு முறை எம்எல்ஏ இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நாலு முறை தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினரா வெற்றி பெற்றும் கூட அமைச்சரவையில இவருக்கு இடம் அப்படிங்கிறது கிடைக்கல. இவரை விட ஜூனியர்கள் பலரும் கூட அமைச்சராயிட்டாங்க. இவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்காமல் போனதற்கு முதல் காரணம் கே என் நேருவோட போட்டியாளர் அப்படிங்கிறதான். இப்ப கூட தொகுதியில முக்கியமான நிகழ்வுகள் ஏதாவது நடந்தா கூட அதிகாரிகள் சட்டமன்ற உறுப்பினர் அப்படிங்கிற அடிப்படையில தனக்கு எந்த அழைப்பும் கூட கொடுக்கறது இல்ல, எனக்கு உரிய மரியாதையே கட்சியில இல்ல அப்படின்னு அடிக்கடி அங்கலாய்க்கக்கூடிய ஒரு மனிதர். அறிவாலயத்துக்கும் பல கடிதங்கள் நேருவுக்கு எதிராக எழுதி கலைச்சு போயிட்டார் அப்படின்னே சொல்லலாம். மக்கள் மத்தியில ஓரளவுக்கு நல்ல எம்எல்ஏ அப்படின்னு பேர் எடுத்திருக்கக்கூடிய வெகு சில திமுக எம்எல்ஏக்கள்ல இவரும் ஒருத்தர். ஆனா இந்த முறை இவர் சீட்டு கிடைக்காது அப்படிங்கிறத விட எனக்கு சீட்டே வேணாண்டா அப்படிங்கிற மனநிலையில தான் சவுந்தரபாண்டியன் அவர்கள் இருக்காரு. ஏன்னா செலவு பண்ணி ஜெயிக்கிறோம், மக்கள் பணிக்காக ஏகப்பட்ட காசு செலவு பண்றோம், நம்மளால திரும்ப அதை எடுக்க முடியல, தன்னோட தொகுதி வேலையை கூட செஞ்சு சம்பாதிக்க முடியல, நேத்து ஜெயிச்ச உதயநிதிலாம் கூட அமைச்சராயிட்டாரு, நாலு வருஷமா ஜெயிச்சு நம்மளால அமைச்சராக முடியலையே அப்படிங்கிற அங்கலாய்ப்புல சீட்டே வேண்டாம் அப்படிங்கிற கடமையில ஒரு முடிவுல இருக்காரு. மீறியே இவர் சீட் கேட்டாலும் இவருக்கு சீட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கறதுல உறுதியா இருக்கார் கே என் நேரு. அதே நேரத்துல தன்னோட சொந்த ஊர் உள்ளடக்கிய ஒரு ஊர் தொகுதி அப்படிங்கறதால தன்னோட ஆதரவாளர் யாரையாவது ஒருத்தரை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நேருவோட கணக்கா இருக்கு. அதே நேரத்துல நேருவோட ஆட்களுக்குள்ளேயே கடுமையான போட்டி அப்படிங்கிறது இருக்கு. அந்த வகையில நேரு கைகாட்டக்கூடிய ஒரு நபர் தான் இந்த தொகுதியோட வேட்பாளர். மறுபக்கம் அதிமுகவுல பல முனை போட்டிகள் இந்த தொகுதிக்காக இருந்தாலும் கூட்டணியில இருக்கக்கூடிய என்டிஏவோட ஒரு சின்ன கூட்டணி கட்சியான ஐஜேகே இந்த தொகுதியை கேட்டு அடம் பிடிக்கிறாங்க. அதனால கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் இந்த தொகுதி அப்படிங்கிறது ஐஜேகேவுக்கு ஒதுக்கப்படுறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா ஐஜேகே கேட்கக்கூடியது பெரம்பலூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய குன்னம் சட்டமன்ற தொகுதியும் இந்த லால்குடி தொகுதியும் அப்படிங்கிறது தான். இதுல லால்குடியில அமைச்சர் யாரும் இல்ல, சவுந்தரபாண்டியனை ஏத்து நிக்கணும், இல்ல வேற யாரோ ஒருத்தரை ஏத்து நிக்கணும். அப்படியே சவுந்தரபாண்டியன் நின்னாலும் நேரோட ஆட்கள் குழி பறிப்பாங்க. வேறு யாரையாவது நிப்பாட்டினா சவுந்தரபாண்டியன் குழி பறிப்பார் அப்படிங்கிறதால எளிதா வெல்லலாம் அப்படின்னு ஐஜேகே மற்றும் தொகுதியில இருக்கக்கூடிய உடையார் சமூக வாக்கு வங்கி அப்படிங்கிறதையும் கணக்கு பண்ணி சீட்டு கேட்கிறாங்க. அவர்கள் கேட்கக்கூடிய இன்னொரு தொகுதியான குன்னம் தொகுதியில உடையார் சமூகத்திற்கு நிகரா வன்னியர் சமூக வாக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம பட்டியல் சமூக வாக்கும் இருக்கு. எதிர்த்து அங்க நிக்கக்கூடியவர் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அப்படிங்கிறதால எப்படியாவது லால்குடியை வாங்கிடணுங்கிற முடிவுல ஐஜேகே இருக்காங்க. ஐஜேகேவும் திமுகவும் நேருக்கு நேர் மோதும் பட்சத்தில் போட்டி அப்படிங்கிறது கடுமையா இருக்கும் அப்படிங்கறதான் கள நிலவரம் சொல்லுது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய உடையார் சமூக வாக்குகள் ஒட்டுமொத்தமா ஐஜேகேவுக்கு விழும், அதிமுக வாக்குகளும் விழும். மறுபக்கம் திமுகவோட குழிபறிப்புகளால ஐஜேகே வெல்லக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கூட ஒரு எட்ஜில் இருக்கு.
ஐஜேகே தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. சரிக்கு சமமான இழுபறி போட்டிகள்ல ஐஜேகே வெல்லக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலா இருக்கு. சொல்றது பெரிய விஷயம் இல்ல. ஐஜேகே வேட்பாளரோட செலவு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம். பாரிவேந்தர் பச்சைமுத்து பணத்தை வாரி இறைக்கக்கூடிய நபர் அப்படிங்கிறதால நிச்சயமா ஐஜேகே சற்று முன்னிலையில் இருக்கு அப்படிங்கிறது தான் தொகுதி நிலவரம் சொல்லுது. ரெண்டாவதா எடுத்துக்கிட்டீங்கன்னா மணச்சநல்லூர் தொகுதி. தற்போதைய எம்எல்ஏவா இருக்கக்கூடியவர் எஸ் கதிரவன் அப்படிங்கிறவர். இந்த கதிரவன் யார் அப்படின்னா தனலட்சுமி சீனிவாசன் குழுமம் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பெரம்பலூர்ல தனலட்சுமி சீனிவாசன் கல்லூரி, பள்ளி, அதன் பிறகு மாநிலம் முழுக்க இப்ப தனலட்சுமி கல்வி குழுமம், தனலட்சுமி ஹோட்டல், தனலட்சுமி மருத்துவமனை அப்படின்னு ஒரு பெரிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு கார்பரேட்டுக்கு நிகரான ஒரு கம்பெனி. இப்ப திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட ஆண்டாள் அழகர் கல்லூரியை கூட இந்த குழுமம் தான் வாங்கியிருக்கு. அந்த அளவுக்கு காசு பணத்துல புரளக்கூடிய ஒரு நபர் தான் எஸ் கதிரவன். தனலட்சுமி சீனிவாசன் குழுமத்தோட தலைவர் சீனிவாசன் அவர்களுடைய மகன் தான். ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதால இவரு கே என் நேருவோட தயவுல சீட் அப்படிங்கறதை வாங்கியிருக்காரு. தனலட்சுமியில திமுகவினரோட பணம் நிறைய புழங்குது அப்படின்னு கூட பேச்சு வழக்குல சொல்லுவாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு திமுக பினாமி வேட்பாளர் திமுக வேட்பாளரா நிக்கிறாரு. மறுபக்கம் கடந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்ச அதிமுகவோட சீனியரான பரஞ்சோதி மறுபடியும் மல்லு கட்டுறாரு. இந்த முறை பரஞ்சோதி வெல்லக்கூடிய வாய்ப்புகள் கணிசமாவே இருக்கு. ஏன்னா இந்த கதிரவன் தொகுதிக்காக எதுவுமே செய்யல. அவர் ஒரு பெரிய தொழிலதிபர் அப்படிங்கறதால தொகுதியை பார்க்காம தொழிலை பார்க்க கிளம்பிட்டாரு. நம்ம கிட்டதான் காசு இருக்க, கடைசி நேரத்துல ஓட்டுக்கு மூவாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் வரைக்கும் கூட கொடுத்து ஜெயிக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில கதிரவன் இருக்காரு. இவருக்கு நேருவோட ஆசையும் பரிபூரணமா இருக்கு. தொகுதியில இருக்கக்கூடிய ரெட்டியார் சமூக வாக்குகளையும் நம்பி நிக்கிறாரு. ஆனா இங்கேயும் முத்தரையர் சமூக மக்கள் இவர்களுக்கு எதிராக இருக்காங்க அப்படிங்கிறதாலையும் பரஞ்சோதி ஒரு பழுத்த அனுபவம் உள்ள சீனியர், எல்லாருக்கும் அறிமுகமான ஒரு நபர், தேர்தல் களத்திலையும் மிக நீண்ட அனுபவம் கொண்டவர் அப்படிங்கிறதால போட்டி கொஞ்சம் கடுமையா இருந்தாலும் இங்கு பரஞ்சோதி வெல்லக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. கடைசி நேர பணப்பட்டுவாடாவில அந்த தேர்தல் முடிவுகள் அப்படிங்கிறது மாறுதலுக்கு உட்படலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா மணப்பாறை தொகுதி. இரண்டாயிரத்தி பதினொன்னுல தொகுதி மறுசீரமைப்பு பிறகு உருவான தொகுதி தான் இந்த மணப்பாறை தொகுதி. மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்த அப்துல் சமது அப்படிங்கிறவர் தான் இப்ப எம்எல்ஏவா இருக்காரு. மறுபடியும் இந்த தொகுதியை மனிதநேய மக்கள் கட்சி கேட்கும். கூட்டணி வேட்பாளர் அப்படிங்கிறதால இவருக்கே தான் மறுபடியும் அந்த தொகுதி அப்படிங்கிறது கொடுக்கப்படும். தொகுதியில இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூக வாக்கு வங்கி இவருக்கு ஒரு பெரிய பலம். மறுபக்கம் bjp கூட்டணியில இருக்கு அப்படிங்கிறதாலே இஸ்லாமிய சமூகத்தினர் அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதும் இவருக்கான ஒரு பலம். ரெண்டாயிரத்தி பதினொன்னில் உருவான இந்த தொகுதியில அதிமுகவை சேர்ந்த ரா சந்திரசேகர் அப்படிங்கிறவரே மறுபடியும் களமிறங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
போட்டி கடுமையா இருந்தாலும் கடைசி நேர பண பரிவர்த்தனை, இஸ்லாமிய சமூகத்தோட வாக்கு வங்கி, இது எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் கூட்டணி கட்சி வேட்பாளரை தெம்பா இருக்க வச்சிருக்கு அப்படிங்கறதான் கள நிலவரம் சொல்லுது. மறுபடியும் பாத்தீங்கன்னா முசிறி தொகுதி முன்னாள் அமைச்சர் சிவபதி அவர்களுடைய சொந்த தொகுதி. ரெண்டாயிரத்தி பதினேழுல திரு செல்வராஜ் அவர்கள் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சாரு. தியாகராஜன், திமுகவோட தியாகராஜன் தான் இப்ப சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. இந்த முறை அமைச்சர், முன்னாள் அமைச்சர் சிவபதியே இவருக்கு எதிராக களமிறங்குவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சிவபதி வேட்பாளராக இருக்கும் பட்சத்துல இன்னைக்கே இந்த தொகுதியை அதிமுகவின் பெயரில் எழுதலாம் அப்படிங்கறதுதான் கள நிலவரம் சொல்லுது. இங்க இருக்கக்கூடிய மற்ற எந்த சமூகத்தினரா இருந்தாலும் சரி, அமைச்சர் சிவபதி அவர்களோட நல்ல உறவுல இருக்காங்க. அமைச்சர் சிவபதி அவர்களும் மக்களோட நல்லா பழகக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிறதாலையும் இவருக்கு மாற்று சமூகத்தோட ஆதரவு, குறிப்பா பட்டியல் சமூகத்தினரோட நல்ல அன்போட பழகக்கூடியவர் அப்படிங்கிறதாலையும் சிவபதி வெல்வதற்கான வாய்ப்புகள் கூடுதலாவே இருக்கு அப்படிங்கிறது தான் இறுதி நிலவரம். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் தொகுதி. இந்த தொகுதி அதிமுகவோட கையை விட்டு போச்சு அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஆச்சரியம். ஏன்னா மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நின்ன வென்ற அவரோட சொந்த தொகுதி அப்படின்னு இதை சொல்லலாம். இந்த ஊரை இழைச்சி வச்சுட்டார் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு வசதிகள் செய்யப்பட்ட தமிழ்நாட்டோட ஒரு முன்மாதிரியான தொகுதி அப்படின்னு ஸ்ரீரங்கத்தை சொல்லலாம். என்ன சொல்ல போனா ஸ்ரீரங்கத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வாக்கு வங்கி அப்படின்னா முத்தரையர் சமூகம் இந்த முறை அதிமுகவுக்கு ஆதரவா இருக்கு. ரெண்டாவதா மிகப்பெரிய சமூகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பிராமணர் சமூகம். தமிழ்நாட்டுல பிராமணர்கள் அதிகமா வசிக்கக்கூடிய தொகுதிகள்ல ஒரு தொகுதி ஸ்ரீரங்கம். சொல்லவே வேண்டியதில்லை, பிராமணர்களோட வாக்கு அப்படிங்கிறது திமுக பக்கம் திரும்பி கூட பார்க்காது. அதுவும் இங்க இருக்கக்கூடியவர்கள்லாம் ஐயர்கள் அப்படின்னு கூட சொல்லிட முடியாது, ஐயங்கார்கள் தான் அதிகம். குறிப்பா பெருமாளை வணங்கக்கூடியவர்கள் தான் அதிகம். அவர்களுக்கு அடுத்து தேவேந்திர குல வேளாளர்களோட வாக்கு வங்கி அப்படிங்கிறதும் அதிகமா இருக்கு. அதிமுக கூட்டணியில என்டிஏவை பொறுத்த வரைக்கும் ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமின்னு எல்லாருமே இருக்காங்க. அதனால தேவேந்திர குல வேளாளர்களோட வாக்கு நிச்சயமா அதிமுகவுக்கு திரும்புது. அதோட பிராமணர்களோட வாக்கு அப்படிங்கிறதும் இருக்கு. இப்ப சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திமுகவோட பழனியாண்டி மறுபடி போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் தோல்வி உறுதி அப்படிங்கிற அச்சத்திலேயே அவர் இருக்கிறதா சொல்லப்படுது. அதிமுக சார்பா முன்னாள் அமைச்சர் கூப்பா கிருஷ்ணன் இங்க களமிறங்குவார். வளர்மதி முன்னாள் அமைச்சர் அவர்களும் ரேஸ்ல இருக்காங்க, சீட்டுக்கான ரேஸ்ல. ஆனா கூப்பா கிருஷ்ணன் அவர்களுக்கு சீட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் அப்படிங்கிறதே ஒரு சம்பிரதாயத்துக்காக நடத்துறதுதான் இது. ஆல்ரெடி அதிமுக வெற்றி அடைந்த ஒரு தொகுதி அப்படின்னே சொல்லலாம். யார் திமுக தரப்பிலிருந்து வேட்பாளராக இருந்தாலும் சரி, அதிமுக தரப்புல இருந்து வேட்பாளராக இருந்தாலும் சரி, ஸ்ரீரங்கத்தில் வெல்ல போவது அதிமுக கூட்டணி அப்படின்னு இன்னைக்கே நாம எழுதி கொடுத்துடலாம்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா திருவெறும்பூர் தொகுதி. இந்த தொகுதி எப்பவுமே திமுகவுக்கு சாதகமா இருக்கக்கூடிய ஒரு தொகுதி அப்படின்னே சொல்லலாம். அமைச்சர் அன்பில் மகேஷ் இந்த தொகுதிக்கு வந்த பிறகு இந்த தொகுதியும் விவிஐபி தொகுதி அப்படிங்கிற அந்தஸ்தை அடைஞ்சது. ஏன்னா ஆஹ் நம்ம அன்பில் மகேஷ் நிக்கிறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட உதயநிதியே அங்க நிக்கிற மாதிரி உதயநிதியே நிறைய நாட்கள் தங்கி பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு தொகுதி அப்படிங்கிறது தான் இது. ஆனா இந்த முறை திருவெறும்பூரை விட்டு அன்பில் மகேஷ் கிளம்புகிறார் அப்படின்னு தகவல்கள் சொல்லுது. போட்டியிட்டால் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா உதயநிதி அவர்களுக்கு ஒரு ஆதரவாகவும் பக்கத்திலேயே இருக்கிற மாதிரியும் தன்னால சென்னையிலேருந்து வந்து தொகுதியவும் பார்க்க முடியல அப்படிங்கிறதாலையும் ஆயிரம் விளக்கு சென்னை ஆயிரம் விளக்கு தொகுதிக்கு அன்பில் மகேஷ் மாறக்கூடிய ஐடியாவில இருக்காரு அப்படிங்கிறதால தொகுதிய தன்னோட ஆதரவாளர்கள் யாருக்கிட்டையாவது ஒப்படைச்சிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பில் மகேஷ் நினைக்கிறாரு. அந்த வகையில இவரோட உறவினரான வாளாடி கார்த்திகை இங்க நிறுத்துறதுக்கான ஏற்பாடுகள் நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது. வாளாடி கார்த்திக் இப்ப இந்த ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன் இவர்கள் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் எல்லாம் சிக்கினவர். ஆகாஷ் பாஸ்கரனோட ஒரு வகையில உறவினர் அப்படிங்கிறவரும் கூட இவருடைய கட்டுப்பாட்டுல இந்த தொகுதியை கொடுக்கலாம் அப்படின்னு வாளாடி கார்த்திகையே நிப்பாட்டுறதுக்கான ஏற்பாடுகள் நடக்கிறதாகவும் சொல்லப்படுது. அப்படி நடக்கும் பட்சத்தில் போட்டி அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் கடுமையா இருக்கும். மறுபக்கம் பா குமார் அவர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பா குமார் அதிமுக சார்பா மறுபடியும் நிற்பார். அன்பில் மகேஷ் பா குமார் அப்படின்னு வந்தா அன்பில் மகேஷ் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மற்றபடி யார் நின்னாலும் பா குமாரோடைய அந்த வேகத்திற்கு முன்னாடி ஈடு கொடுக்க முடியாது. குறிப்பா நேரு தன்னோட உள்ளடி வேலைகளை இந்த தொகுதியில பெரிய அளவுல செய்வார் அப்படிங்கிறதால ஒரு குழப்பமான மனநிலை, வேட்பாளர் யார் அப்படின்னு தெரியாம முடிவு சொல்லக்கூடியாத ஒரு நிலையும் இருக்கு. அடுத்ததா துறையூர் தனி. இந்த தொகுதி அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல உருவான தொகுதி தான். உப்புளியபுரம் சட்டமன்ற தொகுதி அப்படிங்கிறது தான் மறுசீரமைக்கப்பட்டு துறையூர் தனி தொகுதி அப்படின்னு உருவாக்கப்பட்டுச்சு. இங்க அன்பில் மகேஷோட ஆதரவாளரான ஸ்டாலின் குமார் அப்படிங்கிறவர் தான் திமுக சட்டமன்ற உறுப்பினரா கிட்டத்தட்ட பத்து வருடமா இருக்காரு. ஆனா இந்த முறை இவர் மறுபடியும் சீட் கேட்டாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எங்களுக்கு துறையூர் வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்கு. ஆனாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்கப்படுமா அப்படின்னு தெரியல. மறுபடியும் ஸ்டாலின் குமார் இங்க வெல்லக்கூடிய வாய்ப்பு இல்ல போட்டியிடக்கூடிய வாய்ப்புங்கிறதா இருக்கு. அதிமுக சார்பா முன்னாள் எம்எல்ஏ இந்திரா காந்தி அவர்கள் மறுபடியும் களமிறங்கக்கூடிய வாய்ப்பு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு புதுமுகத்தை களமிறக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்கார். அந்த புதுமுகம் கிட்டத்தட்ட மூணு பேர் போட்டியில இருக்காங்க அப்படிங்கறதால அந்த மூணு பேரோட பெயரையுமே நாம இங்க சொல்லல.
இந்த துறையூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கடுமையான அதிருப்தியில இருக்காங்க. இந்த தொகுதியோட பிரதான பிரச்சனைகள் எதுவுமே திமுக சட்டமன்ற உறுப்பினரால செய்து கொடுக்க முடியல. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த புளியஞ்சோலை பகுதியை சுற்றுலா தலமா மாத்தணும், லாடபுரம் பகுதியை பெரிய அளவுல வளர்த்து எடுக்கணும், இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கான எந்த ஏற்பாடுகளும் செய்யப்படல, சாலைகள் சரியா சீரமைக்கப்படல, இப்படி பல பிரச்சனைகள் செயல்படாத ஒரு எம்எல்ஏ அப்படின்னு ஸ்டாலின் குமார் பேர் எடுத்து வச்சிருக்காரு. அப்படிங்கிறதால இவரோட வெற்றி அப்படிங்கிறது எளிதா இருக்காது. இந்த தொகுதியிலும் அதிமுக வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் கூடுதலா இருக்கிறதா கள நிலவரம் அப்படிங்கிறது சொல்லுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா திருச்சி கிழக்கு ஒரு கடுமையான போட்டி நடக்கக்கூடிய ஒரு தொகுதி அப்படின்னு திருச்சி கிழக்க சொல்லலாம். இனிகோ இருதயராஜ் திமுக சட்டமன்ற உறுப்பினரா இருக்காரு. இவர் நேருவோட ஆதரவாளர்னு சொல்லலாம், அன்பில் மகேஷோட ஆதரவாளர் அப்படின்னு சொல்லலாம், கிட்டத்தட்ட ஸ்டாலின் ஆதரவாளர் அப்படின்னு வச்சுக்கலாம். சிறுபான்மை சமூகத்தோட வாக்கு அப்படிங்கிறது இவருக்கு மொத்தமா வந்து சேருது. அமைச்சர் நேருவோட கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய இன்னொரு தொகுதி அப்படின்னு இதை சொல்லலாம். ஏற்கனவே திரு வெல்லமண்டி நடராஜன், முன்னாள் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன் தான் இவருக்கு எதிராக நின்று தோத்தாரு. இப்ப அவர் ஓபிஎஸ் அணியில இருக்காரு அப்படிங்கிறதால ஓபிஎஸ் ஒருவேளை கூட்டணிக்குள் வரும் பட்சத்தில் இவருக்கான சீட்டு கேட்கலாம். ஆனா ஓபிஎஸ்க்குன்னு ரெண்டு சீட்டுக்கு மேல தர்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்மதிக்க மாட்டார். அந்த அடிப்படையில பார்த்தோம்னா ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஒரு சீட்டும் வைத்தியலிங்கத்துக்கு ஒரு சீட்டும் அப்படின்னு தான் கிடைக்கும். அப்படியே இல்லைன்னாலும் மனோஜ் பாண்டியன் வகைராக்களுக்கு தான் சீட்டு போகும். இங்க வெல்லமண்டி நடராஜனுக்கு சீட்டு கிடையாது. மறுபக்கம் முன்னாள் அரசு கொறடா மனோகரன் அவர்கள் அமமுக போயிட்டு ஒரு ரவுண்டு டூர் அடிச்சுட்டு மறுபடியும் அதிமுகவுக்கு வந்திருக்காரு. ஆனா அவருக்கான சீட்டு கிடைக்காது. ஏன்னா இந்த தொகுதியில அமமுகவிலிருந்து மனோகரன் அவர்களுக்கு முன்னாடியே வந்த முன்னாள் கோட்ட தலைவர், ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு நபர், யாதவர் சமூகத்தை சேர்ந்த ஜே சீனிவாசன் அவர்களுக்கு இந்த தொகுதி கொடுக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் கூடுதலா இருக்கு. சட்டமன்ற அரசியலுக்கு ஜே சீனிவாசன் புதுசு அப்படின்னு சொன்னாலும் கூட தேர்தல் அரசியல்ல கைதேர்ந்த ஒரு நபர், நல்ல செலவு செய்யக்கூடியவர்கள், நிறைய இளைஞர் படையை திரட்டி வச்சிருக்கக்கூடியவர் அப்படிங்கிற அடிப்படையில நேருவே நின்னாலும் ஜே சீனிவாசனால வீழ்த்த முடியும் அப்படிங்கிறதான் கள நிலவரம் சொல்லுது. சிறுபான்மை சமூக வாக்குகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற தெம்புல இனிகோ இருதயராஜ் இருக்காரு. மக்கள் செல்வாக்கு, தாங்கிட்டே இருக்கிற இளைஞர் படை, திமுகவோட ஆன்டி இன்கமன்சி, இது எல்லாம் சேர்ந்து நிச்சயமா ஜே சீனிவாசன் அவர்களை சட்டமன்றத்துக்கு அனுப்பும் அப்படிங்கிறது தான் கள நிலவரம் இறுதியா சொல்லுது. அடுத்ததா திருச்சி மேற்கு கே என் நேருவோட தொகுதி. இந்த தொகுதியில எதிர்த்து நிக்கிறதுக்கு ஒரு பெரிய பட்டாளம் அப்படிங்கிறதே இருக்கு. பரஞ்சோதி அவர்கள் கூட மணப்பாறை அங்கிருந்து இங்க மணச்சநல்லூர்ல இருந்து இங்க மாறி வரலாம். ரத்னவேல் அவர்களும் சீனியர் அவரும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. முன்னாள் அமைச்சர் ஸ்ரீரங்கம் வளர்மதி அவர்களும் கேட்கிறாங்க. அரசு கொறடா மனோகரன் கிழக்கு கிடைக்காட்டி மேற்காவது கொடுங்க அப்படின்னு ஃபைட் பண்றாரு.
அதிமுகவுல நேருவுக்கு எதிராக சீட் கேட்கறதுக்கான பட்டியல் அப்படிங்கிறதே பெருசா இருக்கு. திமுகவுல மாற்று கருத்தே இல்ல, கே என் நேரு அவர்கள் தான் வேட்பாளர். எது எப்படி இருந்தாலும் பணபலத்தால நேரு வெல்வார் அப்படிங்கறதான் கள நிலவரம். அதே நேரத்துல அன்பில் மகேஷோட ஆட்கள் எப்படியாவது இந்த தடவை நேருவை சாச்சிரணும் அப்படிங்கறதுல உறுதியா இருக்காங்க. அதனால போட்டி கடுமையா இருந்தாலும் கடைசி நேரத்துல நேரு வெல்லக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலா இருக்கு அப்படிங்கறதான் கள நிலவரம் சொல்லுது. இதுதான் திருச்சி மாவட்டத்தோட வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலோட நிலவரம். இது ரொம்ப சரியான முறையில தொகுக்கப்பட்டு நிறைய கருத்துகள் சரியான முறையில கேட்கப்பட்டுதான் எந்த விதமான பாரபட்சமும் இல்லாம சொல்லியிருக்கேன். மற்றபடி திமுகவை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது, திமுக அழியணும்னு நினைக்கக்கூடியவன் நானு. ஆனா மனசார இத ஒரு சைடா நான் பேசவே இல்லை. அடுத்ததா உங்கள் தொகுதி எந்த தொகுதி அப்படிங்கிறது அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும் மாவட்ட வாரியா. உங்களோட தொகுதியில யார் வெல்வா அப்படின்னு உங்களோட கருத்துக்களை என்கிட்ட பகிரணும் அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருக்கேன், இதுல தொடர்பு கொண்டு நீங்க பேசலாம்.